கருப்பா இருக்கு, எரிஞ்சது மாதிரி இருக்கு, காய் எல்லாம் சிறுத்து இருக்கு, மட்டா தொங்குது, எல்லா மரத்திலையும் இத மாதிரி வந்துகிட்டு இருக்கு. அந்த தோகைன்னா அப்படியே மஞ்சள் ஆகுது. பேர் வந்து குளோரசிஸ். இன்னொன்னு, அது எரிஞ்சது மாதிரி அந்த தண்டு ரொம்ப ஹார்டா இருக்கு. அது காரணம் வந்து பட்ராட்டுன்னு சொல்றாங்க. இது ஏன் வருதுன்னு சொன்னா பைட்டோதோரா பால்மியோரான்னு சொல்ற ஒரு பூஞ்சனம். மழை காலங்கள்ல தண்ணி தேங்கி நின்னாலோ இல்ல அதிக உரங்களை ஒரு நேரத்துல கொடுத்தாலோ இத மாதிரி வரும்போது நமக்கு எப்படி வேக்காலம் வருதோ அதே மாதிரி வந்த வியாதி. நீங்க அது மருந்து ஊத்துனது தவறு கிடையாது, உரத்தினுடைய அளவு வந்து அதிகம். நான் சொல்ற இதை செய்யுங்க. ஒரு மரத்துக்கு 2 லிட்டர்ல 10 கிராம் யூரியா, 10 கிராம் 20% போராக்ஸ், 5 ml imida, 2 gram COC இத கலந்து மேல இருக்கிற குருத்தை எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி குருத்து வழியாக ஊத்தி எல்லா பக்கமும் நனையணும். இத ஒரு 10 நாள் கழிச்சு திரும்பவும் ஒரு தடவை ஊத்து.